ஓம் சாயி நமோ நம.
அல்லாஹ் மாலிக், என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ நினைக்கிறாய், அப்பா அப்பா நான் ஆழ்ந்த ஈடுபாட்டோடு குடும்பத்திலே நான் சிக்கிக்கொண்டு அல்லலுறுகிறேன், எப்படி என்னால் இதிலிருந்து மீள முடியும் என்று கேட்கிறாய். அப்படித்தானே? உன்னுடைய எண்ணத்தை நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் கூட என்னை மறவாமல் நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். அதுவே எனக்கு பெருமையாக இருக்கிறது. அந்த அன்பின் வழிபாட்டின் மூலமாகத்தான் இப்பொழுது உன்னோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ எவ்வளவு எவ்வளவு பாவங்களை செய்திருந்தாலும், எவ்வளவு எவ்வளவு நீ சரியில்லாதவனாக கெட்டவனாக இருந்தாலும் கூட உன்னை நான் ஒரு காலம் கைவிடவே மாட்டேன். உனக்கு ஒரு தாயை போல, துவாரகா மாயை போல உன்னிடத்திலே நான் அன்பு காட்டுகிறேன். உனக்கு அது வந்து விடுமோ, பாபம் வந்து விடுமோ, பழி வந்து விடுமோ என்று நீ அஞ்சுகிறாய். கர்ம வினையினுடைய பயனால் இல்லற வாழ்க்கையினுடைய இந்த ஈடுபாட்டிலே நான் இருக்கிறேனே, இவ்வளவு தவறுகளை நான் செய்திருக்கிறேனே, என்னால் இதிலிருந்து எப்படி மீள முடியும் என்று நீ வருத்தப்படுகிறாய். நன்றாக அறிகிறேன் உன்னுடைய எண்ணத்தை, உன் எண்ண ஓட்டத்தை நன்றாக நான் அறிகிறேன். என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையிலே எப்பொழுதும் ஈடுபாட்டோடு இருந்து கொண்டே என்னுடைய சிந்தனையிலே இருக்கக்கூடியவர்கள் மாபெரும் தவம் செய்தவர்கள், மாபெரும் தவம் செய்பவர்களுக்கு ஈடானவர்கள். அன்பு பிள்ளையே, இல்லறமல்லது நல்லறமல்ல என்று நீ கேள்விப்பட்டிருக்கிறாய். இறைவனை எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருப்பவர்கள், என்னுடைய பேரன்பிலேயே எப்பொழுதும் திளைத்து கொண்டு இருப்பவர்கள்.
நீங்கள் என் அன்பு பிள்ளைகள், பனை மரத்திலே கூடு கட்டி வாழுகின்ற அந்த பருந்து பனை மரத்தினுடைய பலன்களை ஒரு காலம் அனுபவிக்காமல் சுவையான பனம் பழங்களையோ இலைகளையோ பட்டைகளையோ அது உண்ணாமல் வெளியிலே உணவு தேடி அலைகின்றதே, அதுபோலவே என்னுடைய அருகிலே இருந்தும் கூட என்னை நினைக்காமல் என்னை நம்பாமல் இருக்கிறவர்களுக்கு பேரின்பம் எப்பொழுதும் கிடைப்பதில்லை, கிடைப்பதில்லை. பிறப்பில்லாதவனும் பிறை நிலாவை தலையிலே சூடியவனும் மிக பெரும் அருளாளனும் இறப்பே இல்லாதவனும் எல்லோருக்கும் இன்பங்களை வழங்கி அருளுபவனும் எவரையும் விட்டு எப்பொழுதும் நீங்காதவனுமாகிய எம்பெருமான் சதாசிவ மூர்த்தியும் நானும் ஒன்றே என்று யார் நினைக்கிறார்களோ அவர்களே முக்தியை பெறுவார்கள். எனவே என்னை நினைத்தால் என்ன, அந்த சதாசிவனை நினைத்தால் என்ன, அவனை வணங்கி வந்தால் என்ன, என்னை வணங்கினால் என்ன? மாயையினால் மறைக்கப்பட்டிருக்கின்ற சிற்றறிவு நீங்கி இறைவனுடைய திருவடியை என்றும் மறக்காத பேரறிவை பெற உன்னால் முடியும், உன்னால் முடியும். என்னால் உனக்கு அதை தர முடியும். அந்த நம்பிக்கை உனக்கு இருந்தால் எல்லாம் முடியும், நன்றாய் முடியும், நலமாய் முடியும், வென்றதாய் முடியும். நீ வென்று கொண்டே இருப்பாய், நீ வென்று கொண்டே இருப்பாய். உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.
சாயி நமோ நம, வழித்துணை சாயி நமோ நம, வந்தருள் புரிவாய் சாயி நம. வேலை.